அண்மை செய்தியை பார்க்கிறோம். Ramanathapuram அருகே சாலையோரம் நின்று கொண்டிருந்தவர்கள் மீது மது போதையில் இளைஞர் காரை ஏற்றதில் ஒருவர் பலியாகியுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. ஒரே கிராமத்தை சேர்ந்த இளைஞர்கள் உட்பட 14 பேர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். மதுபோதையில் கோர விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. ஒரே நேரத்தில் 500க்கும் மேற்பட்டோர் அவசர சிகிச்சை பிரிவில் குவிந்ததால் ஒரு பரபரப்பான சூழ்நிலையானது காணப்படுகிறது. Ramanathapuram அருகே இந்த விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. விபத்தை ஏற்படுத்திய நபருடன் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உறவினர்களிடையே தள்ளுமுள்ளானது ஏற்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கண்ணன் பாபு வழங்க கேட்கலாம். கண்ணன் பாபு, Ramanathapuram அருகே இந்த கோர விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. Ramanathapuram அருகே சாலையோரம் நின்று கொண்டிருந்தவர்கள் மீது குடிபோதையில் இளைஞர் ஒருவர் காரை ஏற்றியதால் பெரும் விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் ஒரே கிராமத்தைச் சேர்ந்த 14 பேர் காயமடைந்தனர். இதில் ஆபத்தான நிலையில் இருந்த ஒருவர் பலியாகியுள்ளார். காரை ஏற்றி விபத்தை ஏற்படுத்திய நபர் மீது போலீசார் கொலை மற்றும் கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்துள்ளனர். இரவு நேரத்தில் கிராம பகுதியில் நடந்த இந்த சம்பவத்தால் அப்பகுதி முழுவதும் பரபரப்புடன் காணப்பட்டது. விபத்தில் காயமடைந்த அனைவரையும் Ramanathapuram அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்து வந்துள்ளனர். Ramanathapuram கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள அம்மன் கோயில் கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர் மற்றும் பெரியவர்கள் நேற்று மாலை சாலையோரம் நின்று கொண்டிருந்த போது அப்போது அதே கிராமத்தைச் சேர்ந்த பிரபு என்ற இளைஞர் மது போதையில் காரை ஓட்டிக் கொண்டு வந்ததாகவும் இதனால் அவருக்கும் கிராமத்தினருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் அந்த இடத்தை விட்டு சென்ற இளைஞர் மீண்டும் காரை அதே பகுதிக்கு அதிவேகமாக ஓட்டி வந்து சாலையோரம் நின்று கொண்டிருந்த அனைவர் மீதும் காரை ஏற்றி கொலை செய்ய முயற்சித்துள்ளார். தகவல் அறிந்த அக்கிராமத்தினர் உடனடியாக அங்கு வந்த நிலையில் காயமடைந்த அனைவரையும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அழைத்து வந்தனர். இதில் தலைப்பகுதி, மார்பு, இடுப்பு என படுகாயமடைந்த 7 பேர் மேல் சிகிச்சைக்காக மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனை மற்றும் தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இதில் ஆபத்தான நிலையில் இருந்த சாத்தையா என்பவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். ஒரே கிராமத்தைச் சேர்ந்த 15 பேர் போதை ஆசாமியின் கார் மோதியதில் படுகாயமடைந்ததால் ஆத்திரப்பட்டு அந்த கிராமத்தைச் சேர்ந்த ஏராளமானோர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் குவிந்தனர். காரை ஓட்டி வந்த இளைஞரும் காயம்பட்டு அரசு மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்றிருந்தார். இதனால் இரு தரப்பினரிடையே தள்ளுமுள்ளு அடிதடி ஏற்பட்டது. பெரும் பரபரப்பு நிலவிய நிலையில் Ramanathapuram சரக காவல்துறை கண்காணிப்பாளர் தலைமையில் 50க்கும் மேற்பட்ட போலீசார் இரு தரப்பினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டத்தை கலைத்தனர். அவசர சிகிச்சை பிரிவில் ஏற்கனவே பல நோயாளிகள் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் ஒரே நேரத்தில் 15க்கும் மேற்பட்டோர் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவசர சிகிச்சை மருத்துவர் இரவு பணி மருத்துவர் மதிவாணன் தலைமையில் மருத்துவ குழுவினர், செவிலியர்கள் விரைவாக செயல்பட்டு அனைவரையும் காப்பாற்றினர். ஒரே நேரத்தில் 500க்கும் மேற்பட்டோர் அவசர சிகிச்சை பிரிவில் குவிந்ததால் மருத்துவமனையில் இரவு முழுவதும் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ஆங்காங்கே பெண்கள் கண்ணீரும் கவலையுமாக அழுத நிலையில் மயங்கி விழுந்தபடியே இருந்தனர். காரை ஓட்டி வந்த நபர் காயம்பட்ட நிலையில் அவரை உடனடியாக வேறு வார்டுக்கு மாற்றி அசம்பாவிதங்களை போலீசார் தவிர்த்து வருகின்றனர். தொடர்ந்து அப்பகுதி முழுவதும் போலீசார் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இச்சம்பவம் குறித்து கேணிக்கரை போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வந்த நிலையில் சம்பந்தப்பட்ட காரை ஓட்டி வந்த நபர் பிரபு மீது கொலை மற்றும் கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
Ramanathapuram அருகே இளைஞர் ஒருவர் மதுபோதையில் காரை ஏற்றி ஒருவர் பலியாகியுள்ளார். 500க்கும் பேர் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கண்ணன்.